வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். Rajapalayam Properties தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் ராஜபாளையம் நகரில் தென்றல் நகர் ஏரியாவில் வசந்தம் நகர் பகுதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 4 பிளாட்டு, வடக்க 2 பிளாட்டு, தெற்க 2 பிளாட்டுமா அமைஞ்சிருக்கு. ஒரு பிளாட்டோட அமைப்பு பார்த்திங்கன்னா 2.17 சென்ட் அப்ராக்சிமேட்டாக வந்துடும். 21க்கு 45 சைஸ் வரும் அப்ராக்சிமேட்டாக. அப்படி வடக்க 2 பிளாட்டும் தெற்க 2 பிளாட்டுமா இருக்குது. ரோடு 15 அடி பாதை வந்துடும். நீங்கள் இதில் ஒரு பிளாட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். வடக்கையோ தெற்கையோ ஏதாவது ஒரு சைடு ஒரு பிளாட் எடுத்துக்கலாம். நல்ல செம்மண் பூமி, வீடுகளுக்கு கட்டுறதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் ஒரு ஏற்ற இடம். இதில் அங்கங்கே வந்து வீடுகள் இருக்குது. அதனால் நல்ல ஒரு அமைப்பான இடம். இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு சென்டு 4.5 லட்சம், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. அப்படி இந்த இடம் நல்லா அமைப்பாக அமைஞ்சிருக்கனால இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் தெரிய கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்படிக்கு Rajapalayam Properties. நன்றி, வணக்கம்.